மணிப்பூரில் ஆறு பேர் கடத்தி கொல்லப்பட்ட சம்பவத்தில் வன்முறை வெடித்த விவகாரம் குறித்து என்ஐஏ அதிகாரிகள் விசாரணை நடத்த இருப்பதாக அறிவிப்பானது வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் காவியா வழங்க கேட்கலாம். வணக்கம் காவியா, இந்த விசாரணை குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் திவ்யா. மணிப்பூரில் மீண்டும் வன்முறை என்பது வெடித்து இருபது பேர் உயிரிழந்துள்ள நிலையில் தற்போது இந்த சம்பவம் தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமையானது விசாரிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மணிப்பூர் கலவரத்தில் முன்னதாக ஜிர்பா மாவட்டத்தில் தீவிரவாதிகளால் சமீபத்தில் கடத்தப்பட்ட மூன்று பெண்கள் மற்றும் மூன்று குழந்தைகள் ஆற்றில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டனர். இதையடுத்து நேற்று முன்தினம் மீண்டும் வன்முறை வெடித்த நிலையில் தலைநகர் இம்பாலில் ஐந்து மாவட்டங்களிலும் போராட்டக்காரர்கள் கலவரத்தில் ஈடுபட்டனர். மூன்று அமைச்சர்கள் மற்றும் ஆறு எம்எல்ஏக்கள் வீடுகளை தீயிட்டு எரித்ததால் பதற்றம் தொடர்ந்து நீடித்து வந்தது. பல இடங்களிலும் போராட்டக்காரர்களை கலைக்க பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். உடனடியாக காலவரையற்ற ஊரடங்கு உத்தரவு என்பதும் பிறப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஐந்து இடங்களில் இணைய சேவை என்பது துண்டிக்கப்பட்டது. ஆனாலும் போராட்டக்காரர்கள் நேற்று முன்தினம் இரவிலும் வன்முறையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மூன்று பாஜக மற்றும் ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏவின் வீட்டை அவர்கள் தீ வைத்து எரித்தனர். தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக வந்து தீயை அணைத்ததால் அங்கு சேதங்கள் மட்டுமே ஏற்பட்டிருந்தன. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வெளிப்பகுதிகளில் இருந்து வாகனங்களில் வந்தவர்கள் என அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் கலவரம் வெடித்த இம்பாலின் ஐந்து மாவட்டத்திலும் நேற்றும் பதற்றம் நீடித்து வந்த நிலையில் இம்பாலில் ஜிர்பாமில் ஆறு மெய்ட்டி இனத்தவர்களை கொன்ற குக்கி தீவிரவாதிகள் மீது இருபத்தி நான்கு மணி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ராணுவ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மெய்ட்டி போராட்டக் குழுவினர் அரசுக்கு கெடு விதித்திருந்தனர். இந்த நிலையில்தான் தற்போது இந்த சம்பவங்கள் தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமையானது விசாரணை நடத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மூன்று சம்பவங்களை குறிவைத்து, அதாவது ஆறு ஆறு பேர், அதாவது மூன்று பெண்கள் மூன்று குழந்தைகள் உள்ளிட்ட ஆறு பேர் கொல்லப்பட்ட சம்பவம் என மூன்று சம்பவங்கள் தொடர்பாக தொடர்ந்து என்ஐஏ விசாரணை நடத்தப்படும் என மத்திய உள்துறை அமைச்சகமானது தற்போது தெரிவித்திருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி காவியா.